அதிமுகவின் ராஜதந்திரம், ராஜ்யசபா வேட்பாளர்கள் தேர்வு, பின்னணியில் உள்ள அரசியல், நடக்கப் போகும் அதிரடி திருப்பம். 4 ராஜ்யசபா இடங்களுக்கு வேட்பாளர்களை அறிவித்து விட்டது திமுக. ஆனால் அதிமுகவில் குழப்பம் நீடிக்கிறது என்று நேற்று வரை அதிமுகவை விமர்சித்து வந்த அனைத்து ஊடகங்களும் இன்று கப்சிப். இந்த உயர்ந்த பதவிக்கு சாதாரண தொண்டர்களை தேர்வு செய்து அனைவரையும் வாயடைக்கச் செய்துவிட்டார் பழனிசாமி. ஒரு முக்கியமான செய்தியை தொண்டர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் இதன் மூலம் அனுப்பியிருக்கிறார் அவர். கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை அதிமுக வாய்ப்பளிக்காது என்று ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம். கிறிஸ்துவ வாக்குகளை அள்ளும் நோக்கில் ஜெயக்குமாருக்கு வாய்ப்பளித்திருக்கிறோம். அவர் பாஜகவுடன் கூட்டணியை விரும்பவில்லை. எனவே அவரை டில்லிக்கு அனுப்பினால் பிரச்சனை முடிந்தது. தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டுவர அதிமுக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருக்க முடியும். ஆனால் தேர்தல் நெருங்கும் போது கடைசி நிமிஷத்தில் கூட்டணி பற்றி அந்த கட்சி எப்படி வேண்டுமானாலும் முடிவெடுக்கலாம். அவ்வளவுதான் அவர்கள் நம்பகத்தன்மை. 2024 மக்களவைத் தேர்தலின் போது அதிமுக ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்குவதாக அக்கட்சிக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தது. ஆனால் 2025 அல்லது 2026 என்பது தெரியவில்லை. ஆனால் அந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். Annamalai க்கு ஒரு இடத்தை ஒதுக்கச் சொல்லி பாஜக அதிமுகவை நிர்பந்தப்படுத்தலாம் என்ற வதந்தியை நாம் நம்பவில்லை. அதிமுகவின் தயவில் ராஜ்யசபா உறுப்பினராக Annamalai விரும்ப மாட்டார். அன்புமணி ராமதாசுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்க மாட்டாது என்றும் நாம் கூறியிருந்தோம். 2024 தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பாமக கடைசி நிமிஷத்தில் அதிமுகவை ஒதுக்கிவிட்டு பாஜகவுடன் சேர்ந்து கொண்டதை அதிமுக தலைமை இன்னும் மறக்கவில்லை. சட்டசபை தேர்தலுக்கு 10 மாதங்கள் உள்ளன. அதிமுக கூட்டணிக்குள் வருவது பற்றி இப்போது பாமக முடிவெடுக்காது. கட்சிக்குள் ஏகப்பட்ட குழப்பங்கள், தந்தை மகன் மோதல் காரணமாக கட்சி பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. பாமக இரண்டாக பிளவுபடும் வாய்ப்பு அதிகம். பிளவுபட்டால் வாக்குகள் சிதறும், கட்சி இன்னும் பலவீனமாகும். முதலில் பாமக சுதாரித்துக் கொள்ளட்டும், பிறகு பார்க்கலாம். அதிமுகவின் இன்றைய நிலையையும் edappadi palanisamy கருத்தில் கொண்டிருப்பார். கடந்த 4 ஆண்டுகளாக தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் கட்சியில் எல்லா நிலைகளிலும் அதிருப்தி இருக்கிறது. கையில் இருக்கும் 2 ராஜ்யசபா தொகுதிகளையும் கூட்டணி கட்சிகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பதை தலைவர்களும் தொண்டர்களும் ஏற்க மாட்டார்கள். அவர்களை முதலில் திருப்திப்படுத்தும் கட்டாயம் பழனிசாமிக்கு உண்டு. மக்களவையில் அதிமுகவுக்கு ஒரு உறுப்பினர் கூட இல்லாததும் கட்சியினருக்கு வருத்தம். ஒரு பெரிய கட்சிக்கு இது அவமானம். இந்த நிலையில் மாநிலங்களவையில் உள்ள 4 பதவிகளில் 2 தோழமை கட்சிகளை விட்டுக் கொடுப்பது அரசியல் தற்கொலைக்கு சமம். தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவதற்கு முன்னாலேயே 2026 ஏப்ரலில் மாநிலங்களவை தேர்தல் நடந்து முடிந்துவிடும். அப்போது காலியாகும் தம்பித்துரை மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வாசன் ஆகியோரின் இடங்களை அப்போது உள்ள அரசியல் கள நிலவரத்தை பொறுத்து தேமுதிகவோ பாமகவோ ஒதுக்கலாம். அதுவரை அந்த கட்சிகள் காத்திருக்கட்டும், தவறில்லை. அதுவரை காத்திருக்காமல் திமுக கூட்டணி பக்கம் போனால் அவர்களது உண்மைத்தன்மை வெளிப்பட்டுவிடும். அதிமுகவின் முடிவு நன்றாக ஆலோசித்து எடுக்கப்பட்ட முடிவு, சரியான முடிவு, சரியான பாதையில் பயணிக்கிறது அதிமுக.